எல்லாருக்கும் வணக்கம். ஆ, இன்னைக்கு வந்து என்னோட அம்மம்மாவோட பிறந்த நாள். இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட செவன்டி சிக்ஸ்த் பர்த்டே கொண்டாடி இருப்பாங்க. ஸோ உங்களில் ஒருத்தவங்களும் அவங்களும் உட்காந்து படத்தை பார்த்தாங்கன்னு நான் இன்னைக்கு நம்புகிறேன். நான் பேசிக்கலி ஒரு பரதநாட்டியம் டான்ஸர். இந்த திரைப்படம் பேரன்பும் பெரும் கோபமும் என் நடிப்பு திறனுக்கான ஒரு அரங்கேற்றமாக தான் நான் பார்க்கிறேன். கண்டென்ட் நீங்களே பார்த்துருக்கீங்க. The content will talk for itself. அதை பற்றி நிறைய பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ கண்டென்ட்டை பற்றி நான் ஒன்றும் பேச போகிறதில்ல. என்னோட நடிப்பு, டீமோட எஃபர்ட் அண்ட் விஜித் செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவ்வளோ லேயர் ஆஃப் எமோஷன்ஸ் இருக்குது அவரோட ஆக்டிங்கில். ஸோ எங்களுடைய இந்த உழைப்பிற்கு அங்கேருந்து இங்கே வந்தவ தான் நான். நீங்கள் கொடுக்குற வார்த்தைகளில் தான் இங்கேருந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் இந்த படத்தை சேர்க்க முடியும். ஸோ நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் என் பாட்டிமா அவங்களோட ஜென்யூன் ரிவ்யூவாக கொடுக்குற மாதிரி நான் எடுத்துக்க போகிறேன். அண்ட் ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், அது மட்டும் நான் சொல்லிவிட்டு என் உரையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் பெருசாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னோடய பர்சனல் லைஃப்பில் பார்த்து வாழ்ந்ததில்லை. பட் இந்த திரைப்படம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம். ஆஹ் சாமி, சாதி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அன்பை அடிப்படையாக கொண்டு நம்ம எல்லாரும் வாழ்வியல் எப்படி பண்ணணுன்றதுக்காக தான் இதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கோன்னு நான் ரொம்ப ஆழ் மனசில் நம்புகிறேன். அதை நம்ம நாம் மனிதர்கள் தான் அதில் என்னமோ கொஞ்சம் மாசுபடுத்தி நிறைய பிரச்சனை உண்டாக்குறோன்னு I feel. So limelight comes with a lot of ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இருந்து I would like to tell, நம்ம ஒரு ஒருத்தரும் நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை மாற்றிக்கிட்டோன்னா உலகம் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைலாம் இல்லாமல் world is very small, life is very small. So அதை வந்து நல்லா வாழணும் அப்படின்றது மட்டும் நான் எல்லாருக்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ I will definitely read each and every feedback of yours. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
வணக்கம். நான் விஜித் பச்சன். இது என்னோட முதல் படம். இந்த படத்துக்கு ஒரு ஒரு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மாற்றிக்கிட்டு இதுக்கு தயாராகி பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தா தெரியும். இதில் எனக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடச்சிது இந்த படம் பண்ணும்போது. நீங்கள் பார்க்கும் போதும் அந்த அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிவபிரகாஷ் சார் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தார். என்ன வேணுன்றதை தெளிவாக சொல்லுவார். அதை நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு குறை நிறை எது இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எவ்வளவோ ஹீரோ அறிமுகமாகி பார்த்துருப்பீங்க. சரியான ஆளை தான் இது வரைக்கும் தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.
வணக்கம், என் பேர் சிவபிரகாஷ். நான் பாலுமகேந்திரா ஐயாவின் மாணவன். இது என்னோட முதல் படைப்பு. இந்த படைப்பை ஒரு நேர்மையோடு பண்ணியிருக்கேன்ற நம்புகிறேன். இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது உங்கள் மாதிரி ஊடகத்துறை நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தான் எனக்கு. இந்த படத்தை திரையரங்கில் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரணும்னு ரொம்ப வேண்டிக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் பேசுகிறேன். என் பேர் தினேஷ்குமார். இந்த படம் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் ஷூட் பண்ணோம். நிறைய லொக்கேஷன்ஸ் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் லொக்கேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த படத்தை நல்லா பண்ணியிருக்க அப்படி விஜித் வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்க அப்படி ஒரு மூணு மூணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, படம் பார்த்துருப்பீங்க. ஒரு மூணு ஏஜ் குரூப் நடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம் தான். நல்லா பண்ணியிருக்க அப்படி. இந்த படம் ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது வந்து ஒரு பிளான் பண்ண ஸ்கெடியூலோட சீக்கிரமாக முடிச்சிட்டோம். அதுக்கு ரீசன் ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் சீக்கிரமாக முடிச்சிட்டோம். அதுக்கு காரணம் டேரக்டர் தான். வெல் பிளான்ட் ஆக்சுவலாக. எனக்கு அவருக்கு இது ஃபஸ்ட் ஃபிலிம். ஆனால் ஃபஸ்ட் ஃபிலிம் டேரக்டர் மாதிரியே இருக்குது அந்த படங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களோட பிளெஸிங்ஸும் உங்களோட விஷஸ் எங்களுக்கு வேணும். Thanks thanks.
அனைவருக்கும் வணக்கம். டெய்லியும் நாலு படம் பார்க்குறீங்க. ஒரிஜினலாக மக்களுக்கு தேவையான படம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து நான் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சாறு படம் படம் பார்த்துட்டேன். இந்த படத்தினுடைய இயக்குனர் சிவபிரகாசம் அவர்கள் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு தரமான ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சிட்டா அந்த படம் வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் நிறைய இயக்குனர்களை நான் சந்திச்சுட்டே இருக்கேன். ஒரு குட் டைரக்டராக நான் அந்த படத்தில் சிவபிரகாசம் அவர்களை இந்த படத்தின் மூலம் சந்திச்சிருக்கேன். அவருடைய ஒர்க்கு டுடே ரிலீஸ் வரைக்கும், நாளைக்கு மறுநாள் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அவருடைய ஹார்ட் ஒர்க்கு, அது மட்டும் இல்லை இந்த கதையில் அவர் செலுத்தியிருக்க கவனம் ஒரு பெரிய மாற்றத்தை. நீங்கள் பெரிய டாப்பில் இருக்க டைரக்டரை பற்றி பேசுவீங்க, அது உதாரணத்துக்கு வந்து மாரி செல்வராஜ், ரஞ்சித்தை பற்றி பேசுவீங்க. அதையெல்லாம் கடந்து இந்த படத்தினுடைய கருவை எடுத்திருக்கக்கூடிய இந்த டைரக்டருக்கு தான் மிக தில்லுன்னு சொல்லுவேன். வேறு யாருக்கும் அந்த தில்லு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு தில்லாக இந்த கதை எடுக்கணும்னு ஒரு தைரியத்தோடு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து இந்த டைரக்டருக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். இப்படி ஒரு படைப்பு மக்களுக்கு போய் சேரணும், அதுக்கு தான் அந்த படத்துக்கு தொடர்ந்து உழைச்சிட்ருக்காங்க எல்லாருமே. அதே போல் இந்த படத்தினுடைய கதாநாயகர் தங்கர் சாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு விஷயத்துக்கு வந்து அவர் வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு எந்த படத்தில் அவர் இருந்தாரோ அந்த படத்துக்காக உழைச்சிட்டே இருப்பார். இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு தான் அவருடைய படைப்புகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட படைப்புக்குள்ளே தன்னுடைய மகனையே அவருக்கே தெரியாமல் இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு விஜித் பச்சனை இந்த கதையில் நினைக்காதீங்க.
அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. சாதாரண பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஒரு புது ஹீரோ வந்து ஒரு பத்து இருபது கல் படங்கள் பண்ணால் எவ்வளோ ஒரு ஒரு எமோஷனல் கொடுக்க முடியும். கதையில் இந்த மூணு கெட்டப்பு, ஒரு கெட்டப்பு பண்ணுறதுக்கே ஒரு ஹீரோவுக்கு ஒரு மணி நேரம் ஷார்ட் எடுக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். இந்த படத்தில் எவ்வளோ அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாருன்னு பாருங்கள். மூணு கெட்டப்பில் இருப்பார். அதுதான் வந்து ரிலீஸ்க்கு வரப்போகிற நைன் ஷீட்டு போஸ்ட்டு. அதை பார்க்கும்போது தெரியாது இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ இருக்காரா, அதுவும் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஹீரோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. பார்க்குறதுக்கு தான் ரொம்ப மென்மையாக ரொம்ப ஒன்றும் தெரியாமல் அப்பாவி கணக்காக நிற்பார். ஆனால் விஷயங்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு விஷயமும் முத்தாய்ப்பாக இருக்கும். நானே பிரமிப்பாக பார்ப்பேன். ஒரு சின்ன சின்ன விஷயம் பேசும்போது கூட அவர் பேசவே மாட்டார். ஆனால் விஷயம் வந்து அவ்வளோ ஆழமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோவை இந்த தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்டில் உருவாக்கி வச்சுருக்காருன்னா டைரக்டருக்கு தான் திரும்ப நன்றி சொல்லணும். அதே போல் நீங்கள் எல்லோரும் படம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தினுடைய கதையினுடைய நாயகி அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டாக அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொன்றுமே மாறாமல் இந்த படத்தில் கதை தாங்க. நீங்கள் கமல் சாருக்காக வந்து ஒரு ஐநூறு கேமரா போய் நிற்கும். ஆனால் இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மக்கள் வந்து ஐநூறு பேரா ஐயாயிரம் பேர் படம் பார்க்க போகிறாங்கன்னு மக்கள் டிசைட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கதை இது எடுக்கு. அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு தில்லு வேணும் அந்த படம் எடுக்கிறதுக்கு. தயாரிப்பாளருக்கும் சரி, நடிக்கிற ஹீரோக்காக இருந்தாலும் சரி, எடுத்திருக்கக்கூடிய இயக்குனருக்கும் சரி, அது தமிழகத்திலிருந்து முதல் விதையாக சொல்லிட்டார். ரெண்டு மூணு டைரக்டர் பேர் அவங்கெல்லாம் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இவர் வந்து காலத்தாலும் அழிக்கப்படாத ஒரு கருவை இந்த தமிழ் சினிமாவுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. அதை நேற்று வந்து ஒரு பதிவில் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் வந்து ரொம்ப ஆழமாக ரொம்ப மென்மையாக அவர் பேசுகிற ஃபுல் வீடியோவும் நான் நேற்று பார்த்தேன். அவர் பேசி அப்படி பேசி நான் பார்க்கல. இந்த படத்தை பற்றி வேறு எந்த கொஷினுமே எனக்கு கேட்க, இந்த படத்தை பற்றி மட்டும் பேசுங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றும் ரசித்து ரசித்து என்னுடைய இவ்வளவு கேரியில் வந்த அரசியலை இந்த படத்தில் சொல்லியிருக்காரு மக்களுக்காகன்னும் போது அதுதான் இந்த படத்தினுடைய பெருமையாக நான் நினைக்கிறேன். இந்த படத்தை வந்து கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும். நல்ல நியூஸ் மட்டும் தான் கொண்டு போய் சேர்க்கணும். தயவு செஞ்சு ஒட்டுமொத்த மீடியாவும் நீங்கள் இந்த படத்தில் இருக்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியனுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த ஊடகம்தான் ஒட்டுமொத்த சமுதாயத்தை இயக்குது. சமுதாயத்தை காக்கிற நான்கு தூண்களில் ஒன்று. மிக வலிமையான ஒரு ஊடகம். இந்த ஊடகம் இது போன்ற படைப்புகளை தான் வெளியில் கொண்டு போகணும். அது எதுக்காக கொண்டு போகணும்னா, இந்த தயாரிப்பாளர் நிறையா பணம் சம்பாதிக்கணும், அப்புறம் திரையரங்கு வச்சுருக்கவங்களாம் நிறையா சம்பாதிக்கணும், அப்புறம் நடித்தவங்கெல்லாம் கோடிக்கணக்கில் வாங்கணும், அதுக்காக இல்லை.
இந்த சமுதாயம் மேம்படணும், அடுத்த கட்டத்துக்கு இந்த தலைமுறை போகணும். என் மகன் நடித்தாங்கிறதுக்காக இல்லை, இதை அவங்க பார்த்தாங்கன்னா இந்த படத்துடைய கருத்து போகும், வெளியில் போகுங்கிறதுக்காக தான். ஆனால் என்னால் வந்து நூறு பேர் அழைச்சேன்னா ரெண்டு பேர் தான் வந்தாங்க, யாரும் வரல. ஆனால் பார்த்த அத்தனை பேரும் எல்லாம் இணையதளத்தில் கொட்டி கிடக்கு. இந்த படம் பார்த்தவங்களுடைய கருத்து மிக முக்கியமான படம்னு சொல்லியிருக்காங்க. பல விவாதங்கள் அது இந்த படம் உருவாக்க போகுது, உருவாக்கணும். எப்போவுமே ஒரு படைப்பு என்பது அந்த நேரத்தோட முடியறதில்லை. அது ஒரு சாப்பாடு மாதிரி இல்லை, அது அது காலம் முழுக்க அது வந்து ஒரு பேசிக்கிட்டே இருக்கணும், மாற்றங்களை உருவாக்கிட்டே இருக்கணும். அந்த வேலையை அந்த படம் செய்திருக்கு. தம்பி எங்கே சிவபிரகாஷ் எங்கே வந்து ஒரு திறனுள்ள இந்த திரைக்கலையை சரியாக கையாண்டிருக்கிற ஒரு தம்பி அவர். எனக்கு அது இவருடைய இயக்கத்தில் என் பிள்ளை வந்து அறிமுகமாகிறது எனக்கு மகிழ்ச்சி. இந்த ஷாலி வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு கலைஞர் கிடச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் நிச்சயமாக திரையுலகம் பயன்படுத்திக்கும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை மிக ஒரு பாய்ச்சலோடு இருக்காங்க. அவங்களாம் பயன்படுத்திக்கணுங்கிறது தான் என்னோடய ஆதங்கம். ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இது வந்து சாதிய தீண்டாமை குறித்து வந்து கேள்வி எழுப்பக்கூடிய அதுக்குள்ளே இருக்கிற முரண்களை அடிவேரோட பிடுங்கி இங்கே பார் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு படம். அது தொடர்பாக படம் படைத்த கலைஞர்கள் எல்லாரையும் நாங்கள் அழைச்சி காட்டணும்னு பார்த்தோம். யாரும் வரல, யாரும் முன் வரவே இல்லை. முக்கியமான படைப்பாளர்கள் கூட வந்து வரல. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அது எப்படி சொல்ல எப்படி சொல்கிறது, அவங்கெல்லாம் கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா இது சிறப்பாக வந்திருக்கும். படம் பார்த்த பிறகாவது ஒரு வேளை அவங்களுக்கு வேலை இருந்திருக்கலாம், இல்லாமல் போகலாம், அதை சொல்லியிருக்கலாம், சொல்லலை அவங்க. படம் பார்த்த பிறகாவது அது அவங்களுக்கு புரியும், அவங்களும் மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு விரும்புகிறேன். ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்கள் எத்தனை அறிவியல் முன்னேற்றங்கள் வந்தாலும் முதல்ல வந்து இந்த இந்த இதுக்குள்ளே தான், இந்த திரையில் தான் என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என்னுடைய பேர் வந்து முத முத வந்துச்சு என்னுடைய மலைச்சாரல்கள் படத்தில். இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆச்சு. அதுக்கு முன்னாடி எண்பத்தஞ்சிலையும் இதே இதெல்லாம் பார்த்தேன். அதுதான் என்னுடைய முதல் படம். எண்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகள் ஆச்சு. இதுக்குள்ளே எவ்வளவோ அறிவியல் முன்னேற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த முன்னேற்றங்கள் வந்தாலும் பெரிய பெரிய திரைகள் வச்சு எயிட் கே சிக்ஸ்டீன் கேயில் நீங்கள் படம் பண்ணாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கு கதை வேணும். அது எழுதக்கூடிய ஆள் யாராவது தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது தெரியுமா எங்கே இருக்காங்கன்னு? இசையமைக்கக்கூடிய ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, நடிக்கக்கூடிய அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது. கதை எடுக்கக்கூடிய ஆள் யார் இருக்காங்க? அப்படி ஒன்று இல்லை. அது உருவாகாம போனதுக்கு காரணம் யார்? அவங்கள நம்ம மேலே கொண்டு வரணும். இந்த நிலை கேரளாவில் இல்லை, இந்த நிலை பெங்காலியில் இல்லை. அங்கே ஒரு படத்தை வந்து அடையாளம் காண்றது அந்த அந்த கதை எழுதணும்னு வச்சு தான் அந்த படத்தை சொல்லுவாங்க.
அந்த கதை எழுதணும் வச்சு தான் உலகம் முழுக்க சொல்கிறாங்க. இங்கே அது இல்லவே இல்லை. அந்த நடிகர் முகத்தை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இன்னமும். அதனுடைய சீர்கேடால் தான் இப்போ வந்து நாங்கள் இந்த நூற்றி ஐம்பது திரைக்கே இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சிறந்த படைப்புகள் எப்போதுமே நிற்கும், கொஞ்சம் காலதாமதம் ஆகும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது ரொம்ப. நெடுநாள் கழிச்சு எவ்வளவு நண்பர்களை நான் பார்த்தேன் இந்த ஊடகத்துறையில். நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் ஊடகம்தான். எவ்வளோ எழுத்தாளர்கள் அந்த காலத்தில் இருந்தவங்களும் எழுத்தாளர்களாக இருந்தாங்க. வெறும் நுனிப்புல் மேயரை வந்து செய்தியை சேகரிக்கிற ஆட்கள் இல்லை. அவங்களுக்கு வலிமையான பேனா இருந்துச்சு. அவங்களெல்லாம் நான் சந்தித்தேன். அந்த மகிழ்ச்சி எனக்கு போதுமானதாக இருக்குது. வேறு என்ன சொல்ல, ஒரு நல்ல எனக்கு பிடிச்சிருந்தது. விஜித்தை வந்து ஒரு சரியான படத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு. என்னுடைய முடிவே இல்லாமல் அவரே அதை பண்ணியிருக்காரு. அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த கலைஞர்களை வந்து நிச்சயமாக தமிழ் சினிமா வந்து கைவிடாதுன்னு நினைக்கிறேன். நன்றிகள், வணக்கம்.